Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். புது வருடத்திற்கென்று வாங்கிய கேலண்டரை எங்கே மாட்ட வேண்டும், எந்த திசையில் மாட்ட வேண்டும் என்பதற்குண்டான தெளிவான பதிவு தான் இது. Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். புது வருடம் பிறந்து விட்டால் கடைகள்ல இலவசமாக கிடைக்கக்கூடிய கேலண்டர்களை, குறிப்பாக தங்களுக்கு பிடித்தமான கடவுள்களுடைய கேலண்டரை வாங்கி வீடு முழுவதும் மாட்டி தொங்க விடுவோம். நமக்கு நல்ல நேரத்தையும் நம்மை கடந்து செல்லும் நாளையும் காட்டக்கூடிய நாள்காட்டியை பயன்படுத்துவதில் கூட ஒரு சில விதிமுறைகள், வழிமுறைகள் இருக்கு. உங்களுடைய வீட்டுல சுவாமி படம் போட்ட கேலண்டராக இருந்தாலும் சரி, அல்லது வெறும் நாளை மட்டும் காட்டக்கூடிய கேலண்டராக இருந்தாலும் சரி, எப்படி மாட்ட வேண்டும், எப்படி மாட்டக்கூடாது என்பதை பற்றி தெளிவா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல சுவாமி படங்கள் போட்ட கேலண்டரை பூஜை அறையில மாட்டி வைத்து விட்டு பூஜை படங்கள் போல் பாவித்து பூஜை செய்யக்கூடாது. ஏன்னா கேலண்டரை நாம் அந்த குறிப்பிட்ட வருடம் முடிந்ததும் எடுத்து வீட்டிலிருந்து அகற்றி விடுகின்றோம். பூஜை அறையில் வைத்து பூஜை செய்த பொருட்களை இப்படியாக வருடத்திற்கு ஒரு முறை தூக்கி எறியக்கூடாது. புத்தாண்டு பிறந்த முதல் நாளில் மட்டும் நாம் சந்தோஷமாக இருந்தால் போதுமா? ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும். புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது நம்மளுடைய மனமானது எவ்வளவு சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் இருக்கின்றதோ, அதே போல இந்த வருடத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உற்சாகத்தோடும் சந்தோஷத்தோடும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம் நாள்காட்டியில தேதியை கிழிக்கும் பொழுது நமக்கு சந்தோஷம் நிறைவாக இருக்க வேண்டும். முதல்ல கடந்த வருடம் நாம் பயன்படுத்திய கேலண்டர் அட்டைகளை, பழைய கேலண்டர் பேப்பர்களை எல்லாம் முதல்ல அகற்றிவிட வேண்டும். புதிதாக வந்த கேலண்டரை நம்ம மாட்டுவது சிறப்பு. இந்த புதிதாக கேலண்டர் மாட்டும் பொழுது ஒரு சிலர் நல்ல நேரம் பார்த்து மாட்டுவார்கள். மிக குறிப்பாக இந்த கேலண்டர்களை ஒன்றிற்கு மேற்பட்டு வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். ஏன்னா இன்றைக்கு போகக்கூடிய கடைகள் எல்லாத்துலேயுமே இலவசமாக கேலண்டர்களை கொடுத்து அனுப்புவார்கள். வீட்டிற்கு தேவையான ஒன்று அல்லது இரண்டு கேலண்டர்களை வைத்துக்கொண்டு மற்றவைகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து விடுங்கள்.
பூஜை அறையில மட்டும் இந்த கேலண்டர்களை மாட்டக்கூடாது. பழைய கேலண்டர்களை, அந்த கேலண்டர்ல ஒட்டி இருக்கக்கூடிய சுவாமி படங்களை என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருப்பார்கள். ஒரு சிலருக்கு அந்த கேலண்டர்ல இருக்கக்கூடிய சுவாமி படங்கள் ரொம்பவே பிடித்தமானதாக மாறி போகும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நம்ம அந்த கேலண்டர்களை என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, எப்பொழுதுமே பூஜை அறையில வைத்து பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் பழுதாகி விட்டாலோ அல்லது உடைந்து விட்டாலோ அதை ஓடுகின்ற தண்ணீர்ல கொண்டு போய் போடுவோம். அதே போன்று இந்த சுவாமி படங்கள் உள்ள கேலண்டரை நாம் ஓடுகின்ற தண்ணீர்ல போடலாம். அப்படி இல்லைன்னா அந்த கேலண்டருடைய பேப்பரை தண்ணீர்ல ஊற வைத்து கரைத்து கால்படாத இடங்கள்ல கொட்டிவிடலாம். இந்த கேலண்டரை எங்க மாட்ட வேண்டும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, குறிப்பாக தெற்கு திசையை நோக்கியவாறு இந்த கேலண்டரை மாட்டி வைக்கக்கூடாது. வடக்கு சுவற்றில் கேலண்டர்களை மாட்டினால் தெற்கு நோக்கியவாறு இருக்கும். தெற்கு பார்த்தவாறு கேலண்டரை மாட்டக்கூடாது. கிழக்கு பக்கம் உள்ள சுவற்றில் கேலண்டரை மாட்டக்கூடாது. கிழக்கு சுவற்றில் மாட்டினால் மேற்கு பார்த்தவாறு அந்த கேலண்டரானது இருக்கும். கேலண்டர்களை மேற்கு நோக்கியவாறு மாட்டுவது சரியான முறை கிடையாது. இது வீட்டில் இருப்பவர்களுக்கு எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கிவிடும். நாம் வாங்கி வந்த புதிதாக இருக்கக்கூடிய கேலண்டரை எப்பொழுதுமே வடக்கு பார்த்தவாறு இருப்பது வீட்டிற்கு அதிகப்படியான நன்மையை கொடுக்கும். அதாவது தெற்கு பக்கம் உள்ள சுவற்றில் நீங்கள் கேலண்டரை மாட்டி வைத்தால் அது வடக்கு பார்த்தவாறு இருக்கும். இதுதான் ஒரு சரியான ஒரு முறை. தெற்கு சுவற்றில் உங்களுக்கு கேலண்டரை மாட்ட முடியவில்லை என்றால் மேற்கு சுவரில் கேலண்டரை மாட்டி வையுங்கள். அப்போது கேலண்டரானது கிழக்கு பார்த்தவாறு இருக்கும். இதுவும் ஒரு சரியான ஒரு முறைதான். உங்கள் வீட்டில் இருக்கும் கேலண்டர் வடக்கு பார்த்தவாறு இருக்கலாம் அல்லது கிழக்கு பார்த்தவாறு இருக்கலாம். இது வீட்டிற்கு நல்ல அதிர்வலைகளை தேடி கொடுக்கும். எக்காரணத்தை கொண்டும் தெற்கு பார்த்தவாறோ அல்லது மேற்கு பார்த்தவாறோ கேலண்டரை மாட்டுவதை தவிர்த்து விடுங்கள். பழைய கேலண்டரை நம்ம வீட்டுல பல இடங்கள்ல பயன்படுத்துவோம். அதை தவிர்த்து விட்டு கேலண்டர் அட்டைக்கு மேலே ஒட்டி இருக்கக்கூடிய அந்த காகிதத்தை மட்டும் பிரித்து எடுத்து மடித்து கால்படாத இடத்துல போட்டு விடலாம். இல்லைன்னா அந்த பேப்பரை எல்லாத்தையும் தண்ணீர்ல ஊற வைத்து கரைத்து கால்படாத இடத்துல ஊற்றி விடலாம். வருடம் முடிந்த பிறகு அந்த பழைய கேலண்டர்களை வீட்டில் வைத்திருப்பது எதிர்மறை ஆற்றல்களை நமக்கு கொடுக்கும். ஒரு சிலர் பூஜை அறையில கேலண்டரை மாட்டி வைத்து அதுல இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு தினமும் பூஜை செய்து வருவார்கள். அப்படி கேலண்டரை பூஜை செய்தால் அந்த சுவாமி படத்திற்கும் உயிரோட்டம் கிடைத்துவிடும்.
வருட இறுதியில அந்த பூஜை செய்த கேலண்டரை எடுத்து தூக்கி போடக்கூடிய ஒரு சூழல் வரும். அதனால் எப்பொழுதுமே கேலண்டரை சுவாமி படங்கள் இருக்கக்கூடிய பூஜை அறையில மாட்டுவதை தவிர்த்து விடுங்கள். அதே போல அகோரமான படங்கள் இருக்கக்கூடிய கேலண்டரையோ குழப்பத்தை தரக்கூடிய கேலண்டரையோ நாம் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய கேலண்டர்களை வீட்டுல மாட்டாமல் இருப்பது நல்லது. ஏன்னா அது நமக்கு எதிர்மறையான விளைவுகளையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இந்த கேலண்டர்கள் வருடம் முழுவதும் கண்களுக்கு ஒரு விதமான நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். ஆனால் வருடம் முடிந்த பின்பு அது நமக்கு எதிர்மறை ஆற்றலை மட்டுமே கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால வருடம் முடிந்ததும் உடனே அந்த கேலண்டர்களை தூக்கி எறிந்து விடுங்கள். இதனால எந்த விதமான தோஷமோ தவறோ கிடையாது. அதே போல இலவசமாக கிடைக்கும் என்பதால் ஒன்றிற்கும் மேற்பட்ட கேலண்டர்களை வீட்டில் மாட்டி வைப்பதை தவிர்த்து விடுங்கள். உங்களுக்கு தேவையான இடங்கள்ல கேலண்டர்களை மாட்டி வைத்தால் போதுமானது. இந்த பழைய கேலண்டரை ஓடுகின்ற தண்ணீர்ல போட சொல்லியிருக்கோம். ஓடும் நீர் என்பது இயற்கையாக ஒரு விஷயத்தை ஆக்கவும் அழிக்கவும் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்ததாக இருக்கும். அதனால் தான் எந்த ஒரு ஆன்மீக காரியங்களுக்கும் ஓடும் நீரை பயன்படுத்துகின்றோம். இந்த பழைய கேலண்டரை போடுவதற்கு ஓடும் நீரும் சிறந்த ஒரு இடம்தான். அதிகப்படியானோர் தொழிலை தொடங்கிவிட்டு அந்த தொழிலில் லாபம் வராமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். தொழிலிலிருந்து லாபம் எடுக்கவே முடியவில்லை, இந்த சொந்த தொழிலை விட்டு விலகி சென்றால் போதும் என்று நினைப்பவர்கள் கூட இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது சீக்கிரத்துல பெரிய தொழில் அதிபராக மாறக்கூடிய ஒரு யோகமானது கிடைக்கும். எல்லோர் வீட்டிலையும் கிழிக்கக்கூடிய, தினம்தோறும் கிழிக்கக்கூடிய கேலண்டர் இருக்கும். அதற்கு பின்பக்கம் கௌரி பஞ்சாங்கம் என்ற ஒரு அட்டவணை இருக்கும். இதுவரை அதை பார்த்ததில்லை என்பவர்கள் உடனே போய் உங்களுடைய கேலண்டரை திருப்பி பாருங்கள். அதில் ஞாயிறு முதல் சனி வரை நாட்களை போட்டு லாபம் என்ற ஒரு நேரத்தை குறிப்பிட்டிருப்பார்கள். தினமும் அந்த லாபம் வரக்கூடிய நேரத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த லாப நேரத்தில் விநாயகருக்கு விளக்கேற்ற வேண்டும். ஒரு மண் அகல் விளக்கில் சுத்தமான பசும் நெய் ஊற்றி திரி போட்டு விநாயகருக்கு விளக்கேற்றி வைத்துவிட்டு தொழிலில் வரும் தடைகள் விலக வேண்டும், தொழிலில் நிறைய லாபம் கிடைக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்யுங்கள்.
தினம்தோறும் லாபம் வரக்கூடிய இந்த நேரத்துல இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு விளக்கிற்கு முன்பு ஒரு 12 நிமிடங்கள் அமர்ந்து பிரார்த்தனையை செய்ய வேண்டும். வீட்டில் செய்ய முடியாதவர்கள் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றுவது சிறப்பு. அந்த நேரத்துல கோவில் திறக்கப்படலை, கோவிலுக்கு போக முடியாத சூழல் இருக்குன்னா வீட்டிலேயே தாராளமாக இந்த விளக்கை ஏற்றலாம். 48 நாட்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்பவர்களுக்கு நிச்சயம் தொழில்ல வெற்றியானது கிடைப்பதோடு லாபமானது அதிகரிக்கும். இந்த விளக்கை ஏற்றினால் மென்மேலும் லாபத்தை பெற்று உங்களுடைய தொழில் பல மடங்கு உயரும். இவ்வளவு சிறப்புமிக்க நேரத்தை காட்டக்கூடிய அந்த கேலண்டரை சரியான முறையில மாட்டி, சரியான திசையில மாட்டி, சரியாக தினம்தோறும் பயன்படுத்தி வந்தால் இந்த வருடம் சிறப்பான வருடமாக நமக்கு அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.